ஆஸ்திரேலியாவில் உள்ள நான்கு முக்கிய வங்கிகளும் ரிசர்வ் வங்கியினுடைய வட்டி விகித குறைப்பை பிற வங்கிகளுக்கும் அனுப்புவதாக உறுதியளித்திருக்கின்றன. நீண்ட காலமாக எதிர்பார்க்கப்பட்ட வட்டி விகித குறைப்பை ரிசர்வ் வங்கி வழங்கியிருக்கு. இதன் மூலம் ரொக்க விகிதம் மூன்று தசம் ஆறு பூஜ்ஜியம் சதவீதமாக குறைந்திருக்கு. இது இரண்டு ஆண்டுகளுக்கும் மேலாக பதிவு செய்யப்பட்ட மிக குறைந்த மதிப்பாக கருதப்படுகிறது. இந்த அறிவிப்பிற்கு பிறகு அழுத்தத்தில் இருக்கக்கூடிய மில்லியன் கணக்கான ஆஸ்திரேலியர்களுக்கு இது மிகவும் வரவேற்கத்தக்க நிவாரணமாக இருக்கும் என்று பொருளாளர் ஜிம் சால்மர்ஸ் கூறியிருக்கின்றார். இந்த விகித குறைப்பு வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படும் என்பதை முதல்ல உறுதிப்படுத்தியது காமன்வெல்த் வங்கியாகும். அதே நேரத்தில் இது வணிக வங்கியின் மாறி அடிப்படை விகிதம், குடியிருப்பு ஈக்விட்டி விகிதம் மற்றும் ஓவர்டிராஃப்ட் குறிப்பு விகிதம் மற்றும் பெட்டர் பிசினஸ் லோன்ஸ் மற்றும் பிசினஸ் ஓவர்டிராஃப்ட் போன்ற தகுதியான மாறி விகித வணிக கடன் தயாரிப்புகளுக்கு பொருந்தும் என்று சிபிஏ தெரிவித்திருக்கிறார். ஆகஸ்ட் பதிமூன்றாம் தேதி அறிவிக்கப்பட்ட விகித மாற்றங்கள் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு முதல் அமலுக்கு வரும் என்று காமன்வெல்த் வங்கி தெரிவித்திருக்கு. இதற்கிடையில வெஸ்ட்பேக் சேமிப்பு கணக்குகளுக்கான வட்டி விகிதங்களையும் குறைக்கும், ஆனால் அது ஆகஸ்ட் இருபத்தி இரண்டிற்கு முன்பு தொடங்கும் என்று கூறப்படுகிறது. திருத்தப்பட்ட வட்டி விகிதம் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு முதல் பூஜ்ஜியம் தசம் இரண்டு ஐந்து சதவீதம் குறைக்கப்படும் என்று ஏ என் இசட் அறிவித்துள்ளது. அதன்படி மற்ற வட்டி மற்றும் வைப்பு விகிதங்களையும் மதிப்பாய்வு செய்வதாக ஏ என் இசட் கூறியிருக்கு. வட்டி விகித குறைப்பு நிறைவேற்றப்படும் என்றும் என்ஏபி வங்கி இறுதி அறிவிப்பை வெளியிட்டிருக்கு. அதே நேரத்தில் என்ஏபி குழுமத்தினுடைய தலைமை நிர்வாகி ஆஸ்திரேலியா முழுவதும் பொருளாதார நடவடிக்கைகளை மீண்டும் தொடங்க இது ஒரு முக்கியமான நேரமாக இருக்கும் என்று கூறியிருக்கின்றார்.